Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நல்லா வந்துட்டு மழைக்காலம் வேறு நமக்கு ஆரம்பிச்சிடுச்சு. மழை வந்துட்டு டெய்லியுமே வந்துட்டு பேஞ்சிட்ருக்கு. அதனால் பிள்ளைங்களுக்கும் சரி நமக்கும் சரி ஸ்கூலில் கொண்டு விடும்போது வரும்போது நனைஞ்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிக்குது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கஷாயம் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு போட்டு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் நம்ம வீட்டிலே இருக்கிற துளசி ஓமவல்லி இலையை வச்சு தான் நான் கஷாயம் போட போகிறேன். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். இங்கே வீட்டில் பாப்பா தம்பிக்குமே வந்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சளி, எனக்குமே கோல்ட் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு 3 பேருக்கும் சேர்த்து தான் நான் போட போகிறேன். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய டம்ளரில் தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே வீட்டிலையே வந்துட்டு வெத்தலை வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்தேன், வீட்டில் கிடையாது. அதனால் அதில் 2 வெத்தலையை நல்லா கழுவிட்டு கிள்ளி போட்டாச்சு. இப்போ நம்ம வீட்டில் பறித்த துளசி ஓமவல்லி இலையும் இந்த மாதிரி பிச்சு சேர்த்துருங்க. இப்போ ஒரு சின்ன துண்டை இதில் இஞ்சியை நசுக்கி போட்டுக்கலாம். ஒரு 4 மிளகு இடித்து போட்டிருக்கேன். மிளகெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகத்தை இந்த மாதிரி கசக்கிட்டு இது கூட சேர்த்துருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வீட்டிலேயே அரைச்ச விரலி மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இதை போட்ட உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க வைக்கக்கூடாது. மஞ்சத்தூளை போட்டுட்டு மஞ்சத்தூளெல்லாம் வந்து ரொம்ப நோய்களை வந்துட்டு கிருமிகளை வந்துட்டு அழிக்கக்கூடிய சத்து வந்துட்டு மஞ்சளில் தான் அதிகமாக இருக்குது. அதனால் மஞ்சத்தூள் எவ்வளோதுக்கு எவ்வளோ நம்ம சேர்த்துக்கிறோமோ அவ்வளோது ரொம்ப நல்லது. அளவோடு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு இப்போ நான் வடிகட்டிட்டேன். நல்லா பிள்ளைங்க குடிக்கிற அளவுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாட்டு சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனை வெல்லம், வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துருங்க. இதை போட்டு குடித்தோன்னா தான் அவ்வளோ நல்லது. இப்போ நெஞ்சு சளி, ஜுரம், மூக்கில் தண்ணீர் ஒழுகுற மாதிரி இருந்துச்சுனாக்கா, தலைவலி எல்லாத்துக்குமே, கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நார்மலாக வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் இந்த மாதிரி போட்டு கொடுத்துருவேன். அப்போ தான் பிள்ளைங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் கட்டாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், பையனும் பொண்ணும் நல்லா குடிச்சிட்டாங்க. எப்போதும் போட்டு கொடுத்தனாக்கா குடிச்சிருவாங்க. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு அவ்வளோதான் வந்துட்டு பாலில் கலந்த டீ வந்துட்டு அவ்வளோதான் நாங்கள் குடிக்க மாட்டோம். எப்போயாவது தான் அது போட்டு குடிக்கிறது. மற்றபடி இந்த கஷாயம் தான் போட்டு குடிப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு இந்த காம்பவுண்டு சுவரில் வந்துட்டு கடலை, ரைஸு, சாதம் அந்த மாதிரி எல்லாமே நான் வைப்பேன். நிறைய புறாக்கள்லாம் நிறைய வந்து உட்காரும், மைனா எல்லாமே வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக உட்காந்துருக்காங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும் இந்த மாதிரி பார்க்கும்போது. அணிலெல்லாம் நிறையா வருவாங்க, இப்போ காணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.